அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் வாட்டர் கெனால் ரோடு எண்டில் உள்ள இந்த டார்வின் பப்ளிக் ஸ்கூல், இந்த டார்வின் பப்ளிக் ஸ்கூல் அருகில் நமது இடம். வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோடு எண்டில் வந்தால் டார்வின் ஸ்கூல், டார்வின் ஸ்கூல் மிக மிக அருகில் நாம் இருக்கின்றோம். டார்வின் பப்ளிக் ஸ்கூல் மிக மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோடு இருபது அடி road, north facing, north facing இடம். இந்த இடம் நார்த் ஃபேஸிங். மொத்தம் இடம் இருப்பது எட்நூறு ஸ்கொயர் ஃபீட். விற்பனை பட்டா மற்றும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவது ஆறுநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட். இருபது அடி அகலம், முப்பத்தி ஆல்மோஸ்ட் முப்பத்தி ஐந்து அடி நீளம் உள்ள இடம். மொத்தம் வாடிக்கையாளர்களே, ஆறுநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் பே பண்ணினால் முப்பத்தெட்டு லட்சம். அது ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டா இருக்கின்றது. நூ நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் எக்ஸ்ட்ராவாக இடத்தில் உள்ளது. நார்த்து ஃபேஸிங், இருபது அடி ரோடு. இந்த இடத்திற்கு பின் பக்கமும் ரோடு. வாடிக்கையாளர்களே, இடத்திற்கு முன் பக்கமும் ரோடு மற்றும் இடத்திற்கு பின்பக்கம் சர்வீஸ் ரோடாக உள்ளது. சர்வீஸ் ரோட்டிலேயும் நிறைய வீடுகள் உள்ளன. நேரடியாக கடப்பா ரோட்டிற்கு ஜாயிண்ட் ஆகின்றது. வாடிக்கையாளர்களே, மிக குறைந்த விலை, இடம் அதிகமாக கிடைக்கின்றது. மி இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.